ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஆசைகள் அதிகமாகிவிட்டால் துன்பங்களும் துயரங்களும் உன்னை சுற்றி சுற்றி வரத்தானே செய்யும். ஆசை என்பது அளவோடு இருக்க வேண்டும் தங்கமே. அது பேராசையாக மாறிவிட்டால் வாழ்க்கையும் நிச்சயமாக துன்பத்தில் தள்ளப்படும். அதனை நீ புரிந்து கொண்டால் ஆசையை அளவோடு வைத்துக்கொள்வாய். ஆனால் என் பிள்ளைக்கோ நாளுக்கு நாள் பேராசையாக வளர்ந்து கொண்டே போகிறதே. அம்மா, அப்படி என்ன நான் ஆசைப்பட்டேன் என்று நீ கேட்கிறாய். தங்கமே, ஆசை என்பது என்ன? சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசைப்படுவது தவறில்லை. உன்னுடைய தேவைகளுக்கு ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் உன் தேவைக்கு மிகுந்தும் நீ ஆசைப்படுகிறாயே, அது பேராசைதானே. அப்பொழுது அது தவறாகத்தானே கருதப்படும். அதைத்தான் நான் சொல்கிறேன். உனக்கே தெரியும் எது ஆசை எது பேராசை என்று. அதனை தெரிந்து கொண்டால் பேராசைப்பட மாட்டாய். பேராசைப்பட்டால் நிச்சயமாக பெரு நஷ்டம் வரத்தானே செய்யும். ஒரு கையில் 5 விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு தரத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் யாவும் ஒரே மாதிரி வாழ முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. ஒருவரோ காரில் போவார், ஒருவரோ சைக்கிளில் போவார், ஒருவரோ நடந்து போவார். இப்படி வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களை பார்த்து ஆசைப்படும் பொழுது அது ஆசையாகத்தான் இருக்கும். ஆசைப்படுவது தவறல்ல. அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசையை பேராசையாக மாற்றிக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் தவறை செய்து கொண்டு வாழ்க்கையை நீயே தொலைத்துவிட்டு விளிம்பில் நின்று கொண்டு என் வாழ்க்கையை அழிந்து விட்டதே, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா, என்னை காப்பாற்றுங்கள் அம்மா என்று கதறுகிறாய். அதைத்தான் நான் உன்னிடம் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன். ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆசைப்படு, ஆனால் அளவு கடந்த ஆசையை எப்பொழுதும் வைத்து கொள்ளாதே. உனக்கென்று எது தேவையோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அடுத்தவர்கள் வாழ்வதைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று பேராசை ஒரு நாளும் படாதே. மற்றவர்கள் வாழ்வதைப் போல நம்மளால் வாழ முடியாது. அவரவர் பசிக்குத்தான் சாப்பிட முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஒரு சிலரோ நிறைய சாப்பிடுவாங்க, ஒரு சிலரோ குறைய சாப்பிடுவாங்க. உனக்கு எவ்வளோ சாப்பிட முடியுதோ அவ்வளோதான் உன்னால் சாப்பிட முடியும். அவர்கள் அதை சாப்பிடுகிறார்கள் என்று நீயும் அதை சாப்பிட முடியாது. அது போல தான் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அவர்கள் அப்படி வாழ்கிறார்களே, இவர்கள் அப்படி வாழ்கிறார்களே என்று நீ பேராசையை கூட்டிக் கொண்டே படுகுழியில் தள்ளப்படுகிறாய். இனிமேலாவது புரிந்து கொள். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும்.
அதற்காக அது கிடைக்க வேண்டுமே என்று தவறான வழியை தேர்ந்தெடுத்து தவறான பாதையில் சென்று படுகுழியில் விழுந்து விடாதே தங்கமே. படுகுழியில் விழுந்து விட்டால் எழுந்து மேலே வருவது கடினம். அதனால் படுகுழியில் விழுவதற்கு முன்பே நீதான் உன்னை எச்சரிக்கைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதான் முன்னேறுவதற்கு வழியை தேட வேண்டும். இனிமேலாவது ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீ புரிந்து கொண்டு அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாமல் உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஆசைப்பட்டுவிட்டு உன் வாழ்க்கையை நன்றாக கொண்டு செல் பிள்ளையே. அதன் பிறகு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.